நாம் எல்லோருடைய மனசுலையும் ஏதோ ஒரு ஏக்கம் இருந்துக்கிட்டு தானே இருக்கு. அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி ஏக்கங்கள் மாறுபடுதே ஒழிய ஏக்கம்ங்கிறது ஒன்று இருந்துக்கிட்டு தான் இருக்கு. ஒவ்வொருவருக்கும் எது இல்லையோ அதை பற்றி ஏங்குறது மனித இயல்பாகவே ஆகிவிட்டது, அப்படிதானே? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் அழகு சூழ்ந்த பூ செடி கொடிகள் இதெல்லாம் கடற்கரை ஓரமான ஒரு வீட்டில் ஒரு சிறுவன் வந்து வெளியில வந்து அந்த கடலை ரசிக்கிறான். ரசிக்கும் பொழுது அவன் கண்ணில் என்ன படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கப்பல் கண்ணில் படுது. அந்த கப்பல் தூரமாக இருக்குது. அதை பார்த்துட்டு அவன் ரொம்ப ரசிக்கிறான். அந்த கப்பலில் நாமளும் போக மாட்டோமா, அந்த கப்பலில் போனோம்னா நம்மளுக்கு எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கமாக அதை அதை பார்க்குறான். அந்த சமயத்தில் அந்த கப்பலில் மாலுமி என்ன யோசிக்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் இந்த கப்பல்லையே தொடர்ந்து போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்குதே நம்ம வாழ்க்கை, நம்மளுக்கு ஓய்வே இல்லையே, நம்ம தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருக்கிறோமே, நாம் எங்கேயாவது ஒரு இயற்கை சூழ்ந்த இடத்துல போய் நிம்மதியாக இருந்தால் தேவலாமே, நம்மளுக்கு ஏன் அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை இல்லை அப்படின்னு ஏங்குறாரு. ஆக இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்லுவாங்களா, அது இதுக்கு பொருத்தமாகதானே இருக்குங்க. அப்படிதாங்க ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் எது கிடைக்குதோ அதை திருப்தி அடையாம எது இல்லையோ அதை நான் ஏங்கிக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆக நம்மளுக்கு கிடைத்ததை வைத்து நாம சந்தோஷமா இருந்தோம் அப்படின்னு வச்சிங்களேன், நிம்மதி தானா தானே இருக்குங்க. ஆனா நம்ம மனசுங்கிறது அப்படி இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தானே உண்மை. இப்ப பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற பொருள்களை நாம ஒன்று ஒன்றையும் நம்ம அதை நம்ம மதிக்கிறது கிடையாது இல்லைங்களா? ஆசைப்பட்டு வாங்குற அளவுக்கு நம்மளுக்கு தகுதி இருந்தும் அந்த பொருள்களை எல்லாம் வாங்கவே முடியாத எத்தனையோ பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறதான உண்மை. அப்போ அந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட வாங்க முடியாமல் எவ்வளோ பேர் ஏக்கத்தோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மை. அப்படி இருந்தும் நம்மகிட்ட இவ்வளோ பொருள் இருக்குதே அப்படிங்கிற அந்த திருப்தியோடு வாழ்ந்தோம் அப்படிங்கன்னா கவலை நம்மளை நெருங்கவும் செய்யாது. ஏ கவலைகளுக்கெல்லாம் மெயினான காரணம் நம்மளுடைய இந்த ஏக்கங்கள் தானேங்க. எதையாவது ஆசைப்பட்டுட்டு அது இல்லையே அப்படின்னு ஏங்குறது தான் அந்த கவலைகளுக்கு ஆசை. அப்போ நாம் எதை கடைப்பிடிக்கணும் அப்படின்னா, நம்மள்ட்ட என்னென்னலாம் இருக்குதோ அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டு அந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. அப்போ இருக்கிறத வச்சு நாம் சந்தோஷப்பட்டோம்னா கவலைக்கு இடமே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஓ எது சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? யார் ஒருத்தர் தன்னுடைய இருக்கிறத வச்சுக்கிட்டு திருப்தி அடைஞ்சிட்டு வாழ்க்கையை வாழ்கிறாங்களோ அவங்க தாங்க சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்கிறாங்க அப்படின்னு அர்த்தங்க. நாமளும் சந்தோஷமான வாழ்க்கை வாழ முயற்சி செய்வோம்.